வாங்க, ஒரு அழகான தோட்டத்துக்குள்ள போலாம். அங்கே பாருங்க, எவ்வளவு வண்ணங்கள். இந்த தோட்டம் ஏதோ ஒரு பெரிய கொண்டாட்டத்துக்கு தயாராக இருக்கு போல. அதோ அங்கே மரக்கிளைகளில் யார் அவர்கள்? குட்டி குரங்குகள். அடடா, அவை மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கின்றன, ஆட்டம் போடுகின்றன. அவையும் இந்த கொண்டாட்டத்தில் சேர்ந்து விட்டன போல. தரையில் பாருங்க, குட்டி எறும்புகள் வரிசையாக ஊர்ந்து செல்கின்றன. அவை ஏதோ முக்கியமான வேலையில் இருக்கின்றன. இந்த கொண்டாட்டத்திற்கு தேவையான பொருட்களை சேகரிக்கிறதா என்ன? கேட்கிறதா அந்த சிரிப்பொலி? குழந்தைகள் ஓடிப்பிடித்து விளையாடுகிறார்கள். அவர்களின் முகத்தில் அத்தனை ஆனந்தம். இந்த தோட்டம் அவர்களுக்கு பிடித்த விளையாட்டு மைதானம் ஆகிவிட்டது. எல்லோரும் இங்கே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். குரங்குகள், எறும்புகள், குழந்தைகள் என அனைவரும் சேர்ந்து இந்த தோட்டத்தை ஒரு கொண்டாட்ட பூமியாக மாற்றிவிட்டார்கள். வாருங்கள், நாமும் இந்த மகிழ்ச்சியில் இணைவோம்.